ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to Vinoz Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, மரவள்ளி கிழங்கு வச்சு தோசை ரெடி பண்ண போகிறோம். யூஸ்வலாக மரவள்ளி கிழங்கு வச்சு அடைன்னு தான் சொல்லுவாங்க. அடைனா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹார்டாக இருக்கும், குழந்தைங்க சாப்பிட கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் இப்போ ஈஸி மெத்தடில் நம்ம இன்றைக்கி கிழங்கு தோசை மாதிரி பண்ண போகிறோம். இது வந்து ஒரு ட்ரெடிஷ்னல் டிஷ் தான். ஏன்னா நம்ம அம்மாலாம் பார்த்திங்கன்னா அரிசி பருப்பு எல்லாம் போட்டு அந்த மாவை ரெடி பண்ணி அதுக்கப்புறம் கிழங்கையும் போட்டு அரைச்சிருவாங்க. அரைச்சி தான் அதெல்லாம் ரெடி பண்ணுவாங்க. அது ரொம்ப பெரிய ப்ராசஸாக போயிட்டுருக்கும். இப்போ நம்மளுக்கு இருக்கிற சுச்சுவேஷனில் கொஞ்சம் ஷார்ட்கட்டாக நம்ம ஈஸியாக எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்மளுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ்லாம் என்னென்னு தேவைன்னு பார்த்துக்கலாம். நம்ம யூஸ்வலாக வீட்டுக்கு அரைக்கிற இட்லி மாவு இருக்கு இல்லையா, அதை வந்து நம்ம தேவையான அளவு எடுத்துக்கோங்க. அப்புறம் ஆனியன் கட் பண்ணி வச்சுருக்கேன், ஆனியன் எடுத்துக்கோங்க. சால்ட்டு சால்ட்டு மிளகாத்தூள் கொஞ்சம், மஞ்சத்தூள், ஜீரகம், சோம்பு, மிளகு, இஞ்சி பூண்டு. இஞ்சி வந்து தோல் நீக்கிட்டு வச்சுருக்கேன். அப்புறம் கொஞ்சம் துருவி வச்சுருக்க தேங்காய், அப்புறம் ஆயில் நம்மளுக்கு யூஸ்வலாக யூஸ் பண்ணுறது. அப்புறம் தாளிப்புக்கு என்னென்ன வேணும்னா கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, அவ்வளோதான் தாளிப்புக்கு. இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து கொஞ்சம் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த பாருங்கள், இஞ்சி பூண்டு போடுறேன், சோம்பு கொஞ்சம், சீரகம், மிளகு காரத்துக்கு ஏற்ற ஏற்ற மாதிரி நம்ம எப்படி வேணாலும் கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ இதை நம்ம கிரைண்ட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இந்த மசாலாலாம் நம்ம கொஞ்சம் அரைச்சி வச்சாச்சு. இதை எடுத்து நம்ம இப்போ தனியாக வச்சுக்கலாம். இப்போ அடுத்தது நம்ம மரவள்ளி கிழங்கு இருக்குது பார்த்திங்களா, அதை வந்து நல்லா தோல் நீக்கிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நம்ம கேரட்டு வெஜிடபிள்ஸ்லாம் துருவோம் இல்லையா, அதில் வந்து துருவி இது மாதிரி நல்லா நைஸாக துருவி வச்சுருங்க. இப்போ இதை நம்ம என்ன பண்ணணும், துருவுனதை ஒரு ஜாரில் போட்டு நம்ம அரைச்சிக்கலாம். ஜாரில் போட்டு நல்லா நம்ம ஃபைன் பேஸ்ட்டாக நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம் ஃபஸ்ட்டு. இப்போ கிழங்க நம்ம கிரைண்ட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம கிழங்க அரைச்சி இது மாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்படி நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஜஸ்ட்டு மிக்ஸ் பண்ண போகிறோம், அவ்வளோதான். ஃபஸ்ட்டு நம்ம இட்லி மாவு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை இதில் ஊற்றிக்கலாம்.
அப்புறம் அந்த கிழங்க நம்ம அதில் மாவில் போட்டு அப்படியே மிக்ஸ் பண்ண வேண்டியதுதான். நல்லா கலக்கி விட்டுருங்க. நல்லா மெர்ஜாகிற அளவுக்கு நல்லா ஃபுல்லாக கலக்கிடுங்க. ஏன் நம்ம இதை செய்கிறோன்னா, யூஸ்வலாக இட்லி, சப்பாத்தி, பூரி அது மாதிரி குழந்தைங்களுக்கு கொடுக்குறத விட இது மாதிரி கிழங்கு ஐட்டத்தை வந்து நம்ம ஒரு தோசையாக கொடுக்கும்போது அவங்களுக்கு நல்ல வயிறு வந்து ஃபுல்ஃபில் ஆகும், நம்மளுக்கும் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும். இப்போ நம்ம அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, மிளகு சோம்பு அதெல்லாம், அதையும் அதில் சேர்த்துக்கலாம். இப்போ மஞ்சத்தூள் மஞ்சத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். மிளகாத்தூள் கொஞ்சம், மல்லி மிளகா போட்டு அரைச்சது தான் மிளகாத்தூள், அதை ஆட் பண்ணிக்கிட்டோம். சால்ட்டு கொஞ்சமாக சேர்த்துங்க, ஏன்னா இட்லி மாவுக்கு ஏற்கனவே நம்ம மா உப்பு போட்டு அரைச்சிருப்போம், அதனால் சால்ட்டு வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. தேங்காய் துருவி வச்சுருந்தோம் இல்லையா, தேங்காவே ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் நம்ம ஆனியன் கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, நைஸாக கட் பண்ண ஆனியனையும் அதில் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் பெருங்காயத்தூள் மட்டும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிட்டோம்னா கொஞ்சம் நம்மளுக்கு அந்த இது இருக்காது, வாசனையும் உங்களுக்கு நல்லாயிருக்கும். இந்த வயசானவங்கெல்லாம் சாப்பிடும்போது செரிமானம் இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ ஸோ அதை எல்லாத்தையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது வந்து நம்ம ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். இதுவாக தனியாக நம்ம மாவு ரெடி பண்ணுறதை விட ஆல்ரெடி அரைச்சி வச்சுருந்த இட்லி மாவில் கிழங்கு மட்டும் க்ளீன் பண்ணி அரைச்சிட்டு இந்த மசாலா மட்டும் சேர்த்து ஈஸியாக காலையில் ஸ்கூல் போகும்போது பசங்களுக்கு டக்குன்னு ஒரு கிழங்கு தோசை, அதுவும் ஹெல்த்தியான கிழங்கு தோசை அப்படின்னு சொல்லி கொடுத்துடலாம். எங்கள் பசங்களாம் இதை வந்து பீஸான்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா பார்க்குறதுக்கு உங்களுக்கு அழகாக பீஸா மாதிரி இருக்கும், ஹெல்த்தியான பீஸான்னு நம்ம இதை சொல்லலாம். அந்தளவுக்கு ட்ரெடிஷ்னல் டிஷ் வேறு, அதுவும் சீசன் ஃபுட்டு இது. நம்மளுக்கு சீசனுக்கு என்னென்ன ஃபுட்டு கிடைக்குதோ அதெல்லாம் அப்பப்போ குழந்தைங்களுக்கு கொடுக்கணும். மரவள்ளி கிழங்கு இப்போ சீசன் இல்லையா, அதனால் கண்டிப்பாக அதை குழந்தைங்களுக்கு எப்படியாவது நம்ம அதை கொடுக்கணும். கொஞ்சம் தண்ணி வேணுன்னா கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். தாளிப்பு கரண்டியில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்குங்க. ஆயில் கொஞ்சம் சூடாகட்டும்.
இது பெரியவங்க குழந்தைங்க எல்லாருமே சாப்பிட்லாம். ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டு. நம்ம யூஸ்வலாக மூணு தோசை நாலு இட்லி அப்படின்னு சாப்பிட்றத விட இந்த அடை பார்த்திங்கன்னா, தோசை பார்த்திங்கன்னா, கிழங்கு தோசை பார்த்திங்கன்னா ஒன்று சாப்பிட்டாலே போதும், வயிறு நல்லா உங்களுக்கு ஃபுல்ஃபில் ஆகிடும். இப்போ ஆயில் சூடாயிடுச்சு. கடுகு கொஞ்சம் போட்டுக்கலாம். கடுகு நல்லா கொஞ்சம் வெடித்தோன்னே உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். பாருங்கள், தேவையான அளவு க்ரன்ச்சியாக இருக்கும் இந்த அடை தோசையில் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு கருவேப்பிலையை போட்டுக்கலாம். ஸ்டவ்வை ஆன்லேயே போட்டிங்கன்னா கண்டிப்பாக அது கலர் மாறிடும். அதனால் ஆஃப் பண்ணிவிட்டு எப்போதுமே கருவேப்பிலை போட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த கலர் சேஞ்ச் இல்லாமல் இருக்கும். அந்த தாளித்ததை நம்ம மாவு ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, மாவு ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதில் கொட்டிடலாம். கொட்டி மறுபடியும் ஒரு நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணிக்கலாம். மாவு இப்போ நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சு. இப்போ யூஸ்வலாக தோசை மாவு பதத்துக்கு நம்ம ரெடி பண்ணிட்டோம். இப்போ தோசை மாதிரி போட்டு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி தோசைக்கல் போட்டுக்கலாம். இப்போ நம்ம இப்போ தோசையை ஊற்றிக்கலாம். ஏன் நான் தோசை அடை அடைன்னு சொல்லாமல் தோசைன்னு சொல்கிறேன்னா, முடிஞ்ச அளவுக்கு பசங்க வந்து மெல்லிசாக ரொம்ப தின்னாக தான் கேட்பாங்க தோசையெல்லாம். அடைங்கும் போதும் அவங்க சாப்பிட மாட்டாங்க. அதனால் நம்ம தோசைன்னு சொல்லிக்கலாம். இந்த சென்டரில் வந்து ஒரு சின்ன ஹோல் மாதிரி போட்டுக்கோங்க. அப்போ என்ன ஆகுனா உங்களுக்கு கொஞ்சம் நல்லா வேகும். கிழங்கடை மட்டும் கொஞ்சம் அந்த நல்லா வேக விட்டு அப்புறம் எடுக்கணும். அதனால் இந்த சென்டர் பார்ட்டை மட்டும் லைட்டாக ஒரு ஹோல் மாதிரி போட்டுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக நம்ம வடையெல்லாம் போடுவோம் இல்லைங்களா, மெதுவடை போடும்போது ஒரு ஹோல் போடுவோம்ல, அது மாதிரி சின்ன ஒரு ஹோல் போட்டுக்கோங்க. போட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா சீக்கிரம் வேகும். அப்புறம் சென்டர் பார்ட் வந்து யூஸ்வலாக குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. எல்லார் வீட்லையும் எங்கள் வீட்டில் யூஸ்வலாக இது நடக்கும். ஃபுல்லாக சுற்றியும் சாப்பிட்டுட்டு நடுவில் மட்டும் அப்படியே கொண்டாந்து வச்சுருவாங்க. ஏன்னு கேட்டால் அந்த இடத்துல ஹார்டாக இருக்கும்பாங்க. அதனால் இது மாதிரி நம்ம ஹோல் போட்டாங்க அந்த இடத்துல கொஞ்சம் ஆயில் போட்டிங்கன்னா அந்த இடம் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். அப்போ ஃபுல் தோசையும் அவங்க சாப்பிட்ருவாங்க. இப்போ இப்போ நம்மளுக்கு சுற்றியும் நல்லா வெந்துருச்சு. இப்படி எடுக்கிற பதத்தில் தோசை எடுக்கிற மாதிரியே எடுத்து இப்படி போட்டிங்கன்னா பார்க்கவே பாருங்கள் ஒரு ஃப்ளார் மாதிரி இருக்குது.
இந்த ஹோல் பார்த்தீங்கன்னா பாருங்கள், நல்லா க்ரன்ச்சியாக அந்த இடம் ஒரு முருன்னு இருக்கும். இந்த ஹோல் இருக்கிறதுனால ஈஸியாக வெந்துடுது. இந்த ஹோல் இருக்க வசம் நம்மளுக்கு நல்லா வெந்துடும். அதனால் நம்மளுக்கு இப்போ நம்மளுக்கு கிழங்கு தோசை நல்லா ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம அதை ஒரு பிளேட்டில் சர்வ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வெந்து கலர்ஃபுல்லாக எப்படி பார்க்குறதுக்கு ஒரு பீஸா மாதிரியே இருக்கும். இதுக்கு நம்ம நல்ல ஒரு தேங்காய் சட்னி யூஸ்வலாக அரைப்போம் இல்லையா, தேங்காய் சட்னி அரைச்சி சர்வ் பண்ணி சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கும், நல்லாவும் இருக்கும். Okay friends, thank you for வாட்சிங்.